கொரோனாவை பரப்பியதாக தப்லீக் ஜமாத்தினர் 70 பேர் மீது பதியப்பட்ட 16 வழக்குகளையும் டெல்லி உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த தீர்ப்பு வெளியாகி உள்ளது. கொரோனா நோய் தொற்று பரவுவதற்கு தப்லீக் ஜமாத் மாநாடுதான் காரணம் என்பதை நிரூபிக்க வலுவான அறிவியல் சான்றுகள் இல்லை என்று நீதிபதி நீனா பன்சல் கிருஷ்ணா அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்வதாக அறிவித்தார். இந்தியாவில் கொரோனா பாதிப்புக்கு முன்பே டெல்லி நிசாமுதீனில் உள்ள மர்கஸில் பல்வேறு நாடுகளிலிருந்து தப்லீக் ஜமாத்தினர் தங்கியிருந்தனர். அவர்கள் வேண்டுமென்றே கொரோனா பரவலை ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக பொய் செய்திகளை பரப்பி அவர்களை டெல்லி போலீசார் கைது செய்தனர். இதில் நாடு முழுவதும் பல்வேறு சிறைகளில் வெளிநாட்டு பயணிகளாக வந்த தப்லீக் ஜமாத்தினர் அடைக்கப்பட்டனர். பல்வேறு இன்னல்களுக்கு ஆளான அவர்களுக்கு நீதிமன்றம் மூலமாக வழக்குகள் தொடுக்கப்பட்டு விடுதலை ஆகி சென்றனர். 5 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது நீதிமன்றம் அவர்கள் மீதான அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்துள்ளது. 5 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு தப்லீக் ஜமாத்தினருக்கு நீதி கிடைத்திருப்பது உண்மை எவ்வளவு தாமதமாக வந்தாலும் அது நிச்சயமாக வரும் என்பதற்கான சான்றாகும். உண்மை அடிப்படையாக கொண்ட செய்திகளை பெற மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் கூற வேண்டும் என்றால் கமெண்டில் கூறுங்கள்.